ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா fish shop and pet. So இதில் பார்த்தீங்கன்னா மீன் வகைகள் எல்லா வெரைட்டியும் இருக்குது. அது இல்லாமல் பெட்டு பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி, பூனை, புறா, உங்களுக்கு சொல்லவே வேண்டாம் எல்லாமே. இல்லைன்னா வந்து மீன் விஎஸ் பெட்ஸு எல்லாமே இருக்குது உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா கோல்டு ஃபிஷ்ஷு, மாலிஸு, ஃபைட்ரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து புறா, அப்புறம் கிளி, அது இதுன்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து அதுக்கு உண்டான பாருங்கள் ஸ்டாக் கூட காலைல தான் வந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஃபைட்ரு ஸ்டாக் வந்துருக்கு, காலையில் தான் லோடு வந்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லா ஃபைட்டரும் காலியாயிருச்சு. பார்த்தீங்கன்னா தொட்டிலாம் காலியாக இருக்குது, காலையில் தான் லோடு வந்துச்சு. ஃபைட்டர்லாம் தரமான அதாக இருக்குங்க, தரமான குவாலிட்டி. அதுமாரி பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இருங்க, நான் வந்து வீடியோ எண்டில் சொல்கிறேன் ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீனுக்கு தேவையான அனைத்து ஃபில்ட்ரு, மோட்டரு, அந்த பேரிங்கு, அப்புறம் அந்த ஃபுட்டு எல்லாமே இருக்குது. அது எல்லாமே வந்து இந்த மாதிரி புறாவுக்கு உண்டான மருந்து எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா கடை பெரிய ஷாப் தான். பார்த்தீங்கன்னா பாருங்கள், கோல்டு ஃபிஷ்ஷில் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா வந்து வாஸ்து மீன்லாம் இருக்குது. வாஸ்து மீன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மீன் வெறும் பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் தௌசண்ட் ருபி தான். பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மீன், அதுலேயே கோல்டு ஃபிஷ்லேயே ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. ஸோ உங்கள்கிட்ட தொட்டி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா உடனே ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைனா வந்து ஒன் ஹவர்லேயே உங்களுக்கு தொட்டிலாம் தரமாக செஞ்சு கொடுக்குறாங்க. உங்கள்கிட்ட வாங்க, பெஸ்ட்டான ப்ரைஸில் இருக்குது. சார்க்கெலாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்குது. அப்புறம் புறா, முயல் இருக்குது இவங்ககிட்ட. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குட்டியாக வந்து லவ் பேர்ட்ஸ் மாதிரி இருக்குது. அப்புறம் இவங்கள்ட்ட புறா, மேக்ஸிமம் புறா இருக்குது. கீழேயும் புறா தான். கீழே பார்த்தீங்கன்னா வந்து கேட் இருக்குது, ஒரு பூனைக்குட்டி இருக்குது, எல்லா வெரைட்டி இருக்குது. வாங்க, இவங்கள்ட்ட பெஸ்ட்டு ப்ரைஸாக பண்ணிக்கலாம். கடை இப்போ எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சொல்கிற பாருங்கள். உங்களுக்கு தேவையான தொட்டிக்கு மேலே அந்த இது மாதிரி இருக்குல்ல, அந்த ஹோம் மாதிரி, அது லைட் செட்டிங் எல்லாமே பண்ணி கொடுத்துரும் பக்காவாக. வலை கீழே எல்லாமே பாருங்கள். டாக்ஸுக்கான ஃபுட்டு, அப்புறம் அது பெடிகிரி எல்லாமே இருக்குது. ஸோ ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கல்லிடைக்குறிச்சி காந்தாரம்மன் கோயில் இருக்குல்ல, நம்ம கல்லிடைக்குறிச்சி காந்தாரம்மன் கோயிலில் ஆப்போசிட்டில் தான் இருக்குது. ஸோ வாங்க, மறக்காமல் கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எல்லாமே பெஸ்ட்டான ப்ரைஸில் இருக்குது. ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். Love you all.